என் இனிய நண்பர்களே தமிழர்களே உங்கள் மனசு சொல்லி ராஜா பேசி சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை മനുതനെ കൊണ്ടുപോവേ ഞാൻ നാം പ്രയോജനമായ സനിതെ കൊണ്ട് സെൽ മിക്ക കഷ്ടം എൻ അൻപം അത് മറ്റുമല്ല സലയൻ സനിതാഭിമാനി വരെയും അവൻ വീട്ടിൽ പശിയാറി വരാതെ ഞാൻ കയ്യാറ് അത്തയ ഒരു നല്ല കലയൻ பல நாட்களாக விதமான மூமெண்டும் இல்லாமல் இருக்கும் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாயவிடக்கூடாது நினைத்தோம் எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது என்றாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை தரிசிக்கவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வான் நினைத்துக் கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டம் மிக முறை காலை செய்தி கேட்டவுடனே ஏன்னா அவன் கலைஞன் மட்டுமல்லவே சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்த காலகட்டத்தில் ஒண்ணும் சினிமா நடிகர்கள் சம்பாதிகும் சம்பாதித்து பிறர் கள்ளி கொடுத்தான் விஜயகாந்த் விஜயகாந்தோடு ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தோடைய படம் என்றார் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோடு தான் இருந்தேன் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தை எம் மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கும் இருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாமல் ஒன்று என்னால் உடல்நிலை சரியிலை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒரு காலகட்டத்திற்கும்

അവരുടെ ആത്മാടിയ അവർ കുടുംബം ആത്മാട നാം ഏതോ എത്തെല്ലാം അറിയിച്ചു കൊളുക അവരുടെ സികം കൂടുതലല്ല എതയും ചെയ്യേണ്ട വിജയം മനുത എന്നോ അതെ ചെയ്താലേ പോവും നിങ്ങൾ അവർക്ക് കൊടുക്കുന്ന ആത്മ